simmam அப்படின்னு சொன்ன உடனே நம்ம எல்லாருக்கும் மனதில் நினைவில் வருவது கர்ஜிக்கக்கூடிய தன்மை. simmam சாதாரண ஆளுங்களா இல்லை. simmam நினைச்சா எதையும் சாதிக்கக்கூடிய ஒரு திறமையும் அந்த உழைப்பும் சேர்ந்த ஒரு ராசி தான் simmam. சிம்மத்தை பற்றி பேசுறதுக்கு பல ஆண்டுகள் தேவை அப்படின்னு சொன்னாலும் மிகையல்ல. simmam உண்மையிலேயே பிறந்த போதும் சரி, வாழும் போதும் சரி, இறக்கும் போதும் சரி ராஜா தான். அதில் பணம் இருந்தாலும் இல்லைனாலும், சாதிச்சாலும் சாதிக்கலைனாலும் simmam என்றைக்குமே இந்த காட்டுக்கு ராஜா தான், நாட்டுக்கும் ராஜா தான். கிரகங்களை நவகிரகங்களில் முக்கியமான ஒரு கிரகம் சூரியன். நவகிரகத்துடைய ராஜான்னு சொல்கிறோம். அப்படிப்பட்ட சூரியன் அவரையே அதிபதியாக கொண்ட இந்த simmam, எல்லா கிரகமுமே சூரியனை சுற்றி தான் வரும் ராசி மண்டலத்தில். அதுதான் நவகிரகம்னு சொல்கிறோம். சூரியன் யாரையும் சுற்றுறதில்லை, அவர் ஒரே இடத்துல தான் நிற்பார். ஏன்னா அவர் ராஜா. அந்த ராஜாவை தான் அதிபதியாக கொண்ட simmam எல்லா ராசியையுமே ஆட்டி படைக்குது. கால புருஷனுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானமாக வருது. சிம்மத்துக்கு பல விஷயங்கள் சொல்லலாம், சொல்லிட்டே போகலாம்.